ப்ரொஃபசர் பாடம் எடுத்துட்டு இருந்தாரு. நடுவுல தன்னுடைய பையில இருந்து ஒயிட் பேப்பர்னால சுற்றின ஒரு பார்சலை எடுத்தாரு. உள்ளுக்குள்ள இருந்து பிஸ்கட்டை எடுத்து எல்லா மாணவ மாணவிகளுக்கும் கொடுத்தாரு. எல்லாருக்கும் ரொம்ப சந்தோஷம். ஆசையா ருசிச்சு சாப்பிட ஆரம்பிச்சாங்க. ப்ரொஃபசர் அந்த பார்சலை சுற்றி இருந்த வெள்ளை பேப்பரை மெதுவா கிழிச்சு எடுத்தாரு. ஒரிஜினல் பேக்கிங் இருந்துச்சு. ஒரு நாய் படம் போடப்பட்டிருந்துச்சு. அதோட தலைக்கு கீழே நாய் பிஸ்கட்னு எழுதப்பட்டிருந்துச்சு. இத பார்த்த மாணவ மாணவிகள் அதிர்ச்சி அடைஞ்சிட்டாங்க. 2-3 பேருக்கு கொமட்டல் வந்துட்டுது. வாய கையால மூடிக்கிட்டு வகுப்புக்கு வெளியே ஓடி போனாங்க. சில பேர் மெல்லவும் முடியாம விழுங்கவும் முடியாம திணறினாங்க. ப்ரொஃபசர் சொல்ல ஆரம்பிச்சாரு, மக்கள் உணவை மட்டும் சாப்பிடல, அதுல எழுதப்பட்டிருக்கிற வார்த்தைகளையும் சாப்பிடுறாங்க. உணவின் சுவையை விட வார்த்தைகளின் சுவைதான் அதிகமா இருக்குதுன்னு காமிக்கத்தான் நான் இத செஞ்சேன்னு சொன்னாரு. இது எவ்வளவு உண்மை! வார்த்தைகள் நம்ம வாழ்க்கைய பெருமளவு பாதிக்குது. தேவனுடைய வார்த்தையாலத்தான் இந்த உலகமே உண்டானது. பரிசுத்த வேதாகமத்துல உள்ள வார்த்தைகள் அன்றும் இன்றும் என்றும் நமக்கு ஞானத்தை கொடுத்து அரிய பொக்கிஷமா இருக்குது இல்லையா? அன்றாட வாழ்க்கையில நாம பேசுற ஒவ்வொரு வார்த்தையையும் நாம யோசிச்சு கவனமா உபயோகிக்கணும். ஏன்னா வார்த்தைகள் கட்டும், இடிக்கும், ஆசீர்வதிக்கும், சபிக்கும், குணப்படுத்தும், புண்படுத்தும். ஆரோக்கியமுள்ள நாவு ஜீவ விருட்சம், நாவின் மாறுபாடோ ஆவியை நொறுக்கும்னு பைபிள்லையும் வாசிக்கிறோமே. நல்ல வார்த்தைகளை பேசி நம்மை சுற்றியுள்ளவங்களை சந்தோஷப்படுத்தி நாமும் சந்தோஷமா வாழுவோம்.